ஒரு நாட்டில் அன்பும் கருணையும் மிகுந்த மன்னர் வாழ்ந்தார். ஒரு நேரத்தில் அவர் தனது மந்திரி நிலன் குடும்பத்தை பஞ்ச காலத்தில் காப்பாற்றி அவர்களுக்கு உணவும் தங்குமிடமும் கொடுத்து நன்றியுடனும் நம்பிக்கையுடனும் வாழ உதவினார். ஆனால் காலப்போக்கில் நிலன் பேராசை கொண்டு இராணுவ ரகசியங்களை எதிரி படைகளுக்கு சொன்னதால் அரசன் போரில் பெரிய தோல்வியை சந்திக்க நேர்ந்தது மற்றும் அது மன்னரை பெரிதும் காயப்படுத்தியது. சில ஆண்டு கழித்து மன்னர் மீண்டும் தனது ஆட்சியை உறுதிப்படுத்தினார். அப்பொழுது நிலன் அரசனை சந்திக்க அழைக்கப்பட்டார். மன்னர் மனதளவில் மிகுந்த துயரத்துடன் நிலனை பார்த்து கூறினார், நீ எங்கள் நம்பிக்கையையும் நன்றியையும் துரோகம் செய்தாய். இதை மன்னிக்க முடியாது என்று கூறி நிலனை நாட்டை விட்டு வெளியே அனுப்பினார். இக்கதையின் மூலம் திருக்குறள் நமக்கு கற்பிப்பது: எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்ந்நன்றி கொன்ற மகற்கு. நன்றி மறந்தவர்களை மன்னிக்கலாம், ஆனால் நம்பிக்கையையும் நன்றியையும் கெடுத்து துரோகம் செய்தவர்களுக்கு மன்னிப்பு கிட்டாது. நன்றி உறவுகளை உருவாக்கும், ஆனால் துரோகம் அனைத்தையும் அழிக்கும்.